வணக்கம், வாழ்க வளமுடன். பி ஏ wise consumer, அதாவது நல்ல நுகர்வோராக இருப்போம் ன்னு சொல்லி ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் ரெண்டு மூணு பதிவுகள் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு உங்களை சில விஷயங்களில் தூண்டணும். நீங்களும் அந்த மாதிரி பொருளாதாரத்தை இழப்புங்கிறத கண்டிப்பாக மேனேஜ் பண்ணணும். ஏன்னா பணம் காசு இல்லைன்னா இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அப்போ அந்த பணம் காசு கண்டபடி வீணாகக்கூடாதுங்கிறதுனால சில நான் சந்திக்கிற பதிவுகள். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது ஒரு சின்ன கதை. என்னோடய செகண்ட் டாட்டர் யூகேயில் இருக்கிறாங்க. எங்களெல்லாம் பார்த்துட்டு போகிறதுக்காக லாஸ்ட்டு ஃபெப்ரவரி மாதம் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் எங்கள் கூட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபெப்ரவரி இருபத்தஞ்சாந்தேதி ரிட்டர்ன் போனாங்க. திரும்ப வரும், அதாவது அங்கேருந்து யூகேலேருந்து இங்கே ட்ராவல் பண்ணி வரும்போது ஈத்தாட்ன்ட்டு ஒரு ஏர்வேஸ் இருக்குது, அதில் வந்தாங்க. திரும்ப ரிட்டர்ன் போகும்போது அவங்க போனது வந்து எமிரேட்ஸ் ஏர்வேஸ். அதிகமாக ட்ராவல் பண்ணி பழக்கம் இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்திருக்கிறாங்க. இது அவங்களோட செகண்ட் ட்ரிப்பு. அதனால் வரும்போது அந்த ஈத்தாட்டில் கொடுத்த லக்கேஜ் பற்றின டீட்டெயில்ஸ், ஒரு எவ்வளோ லக்கேஜ் எடுத்துகிட்டு போகலாங்கிறத அவங்க மைண்டில் செட் பண்ணிட்டாங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ கார்கோலையும் புக் பண்ணிக்கலாம், செவன் கிலோ கேபினில் எடுத்துகிட்டு போகலாங்கிறத ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க. அதே தான் இருக்கும் இதுலேயும் எமிரேட்ஸ்லேயும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயாச்சு. லக்கேஜ் இங்கே பேக் பண்ணும் போதே நான் நிறைய தடவை கொஞ்சம் மறுபடியும் ரீசெக் பண்ண சொன்னேன். செக்லாம் பண்ணி கரெக்டாக அந்த தேர்ட்டி டூ கிலோங்கிற அளவுக்கு கொண்டுட்டு வந்துட்டு எடுத்துகிட்டு போய் சென்னையில் எல்லாம் ரீபேக்லாம் பண்ணி ஃபைனல் பேக் பண்ணி கொண்டு போய் ஏர்போர்ட்டுக்கு எடுத்துகிட்டு போயாச்சு. ஏர்போர்ட்டில் போனோடனே உடனே என்ன சொன்னாங்க என்ன, உங்களுக்கு அலோடே டோட்டல் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ, உங்கள் லக்கேஜ் எக்ஸஸ் இருக்குது. சரி பே பண்ணி எடுத்துக்கலான்னா அவங்கள பே பண்ண கேட்ட அமௌண்ட் ரொம்ப ஹை. ஸோ அதனால் நிறைய புக்ஸ் வாங்கியிருந்தாங்க படிக்கிறதுக்கு, அங்கே டைம் பாஸ் பண்ணுறதுக்கு நிறையா இங்கே நம்ம பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்டில் நல்ல புக்ஸ்லாம் நிறையா கலெக்ட் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் நிறைய ஈட்டபிள்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ இதில் கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ பன்னெண்டு கிலோ எக்ஸஸ் இருந்ததுன்னு சொல்லி அந்த ஏர்போர்ட்டில் அந்த டைமில் உள்ளே போன பரபரப்பில் இது எல்லாத்தையும் எடுத்து குப்பை தொட்டியில் போட முடியாது. சரின்ட்டு அங்கே செக்யூரிட்டி பர்மிஷன் கேட்டுட்டு வந்து என்கிட்ட ஃபோனில் சொல்லி இதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போய்டுங்க திரும்ப ரிட்டர்ன்னு சொன்னோன்னே நான் போய் அங்கே பேக் இல்லாமல் கவர் இல்லாமல், ஏன்னா ஏர்போர்ட்டுக்கு போகும்போது இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரையாவது நம்ம ஃபாரின் கண்ட்ரிக்கு அனுப்புகிறோம்னா ஜஸ்ட்டு விட்டுட்டு வந்துடக்கூடாது, டில் அவங்க செக்இன் ஆகி உள்ளே போகிற வரைக்கும் நம்ம அங்கே வெயிட் பண்ணணும். ஸோ இது உங்களுக்கும் ஒரு லெசனாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் இப்போ சென்னையில் பார்க்கிங்லாம் ஒரு தனி ஏரியாவில் அங்கே கொண்டு காரை பார்க் பண்ணியாச்சு. எங்களோட பேக்கேஜு எம்டி பேக்கு எல்லாமே அந்த காருக்குள்ளே இருக்குது. இப்போ இந்த திங்ஸ் எல்லாம் எதில் எடுக்கிறது?
ஸோ அப்போ அதை அவங்க ஷிப் பண்ணி கொடுக்கணுன்னா எனக்கு ஒரு பேக் வேணும். அப்புறம் அங்கே போய் ஒரு ஷாப்பில் அவங்க டஸ்ட்பின் கவர் வச்சுருந்தாங்க. அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் பண்ணி ரெண்டு டஸ்ட்பின் கவர் வாங்கி அதில் எல்லாத்தையும் போட்டு அவசர அவசரம்னு வச்சு அதையும் இதையும் அள்ளி இதில் போட்டு அதை போட்டு இதை போட்டு ட்ரெஸ் எல்லாம் தூக்கிட்டு ஒரு பரபரப்பான சுச்சுவேஷன். எடுத்து கொண்டு போனால் மறுபடியும் கொஞ்சம் அதில் எக்ஸஸ் இருந்தது. மறுபடியும் இன்னொரு தடவை வந்து மறுபடியும் அதை எடுத்து அந்த ஏர்வேஸ் வந்து ஒரு டாலரன்ஸ் கூட கொடுக்கல, எக்ஸாக்டாக இருக்கணும்ன்ட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்தாச்சு. எடுத்த பிறகு இப்படி நாங்கள் பரபரப்பாக இருக்கிறத பார்த்துட்டு அங்கே நம்ம ரயில்வே ஸ்டேஷனில் கூலிஸ் இருக்கிற மாதிரி அங்கேயும் லக்கேஜ் ஹேண்டிலர் ஹெல்ப்பர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அவங்களில் ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணார். அப்புறம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அவர் சொன்னதுக்கப்புறம் எல்லாம் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா லாஸ்ட் மூமெண்ட் ஹரியப்பில் ரொம்ப பே பேனிக். ஸோ அவர் ஹெல்ப் பண்ணார். அவருக்கு நான் ஒரு அப்புறம் ஒரு பேமெண்ட் ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தேன். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ப்ரீ பிளான்டு நாங்கள் இல்லாதனால, ஏன்னா அதே ஏர்வேஸுக்கு நாங்கள் ஒரு மெயில் போட்டிருக்கலாம், எக்ஸாக்டாக எவ்வளோ எடுத்துகிட்டு போகலான்ட்டு நாங்கள் கொயரி கேட்டிருக்கலாம். அதெல்லாம் பண்ணாத போனது தப்பு தான். இதெல்லாம் நீங்கள் செய்யக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் முடிஞ்சு நெக் டு நெக் பக்காவாக கால்குலேட் பண்ணி உள்ளே அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ பேக்கேஜ் ஹேண்ட் லக்கேஜோட போயாச்சு. இதில் பியூட்டி என்னென்னா, போயிட்டு ரீச் ஆன பிறகு அவங்களோட டெஸ்டினேஷன் லண்டனில் போய் இறங்கின பிறகு பேக்கேஜ் கலெக்ட் பண்ணும்போது பார்த்தா அந்த சூட்கேஸில் மேலே அது இந்த ரெக்ஸின் சூட்கேஸ் எக்ஸ்பேண்டபிள் ஜிப்பு ஜிப்பாக இருக்கும். எல்லாத்தையும் ஜிப்பு ஓப்பன் பண்ணோம்னா நல்லா பெருசாக வரும். அந்த மாதிரி சூட்கேஸு. அதில் ஒரு கட், ஒரு எல் ஷேப்பில் ஒரு டூ இன்ச் டூ இன்ச் அளவுக்கு, அதாவது மேக்ஸிமம் மொத்தமாக அந்த கட்டு வந்து ஒரு one and half inch one and half inch அளவுக்கு கட்டு எங்கேயோ கொக்கி கீழே மாட்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அது கட்டாக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அன்ட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து காமிச்சு சொன்னான். என் பொண்ணு சொன்னோன்னே நான் சொன்னேன், இவன் இவ்வளோ கஷ்டப்படுத்தினான் நம்மளை விடக்கூடாது. ஸோ அவனுக்கு ஒரு மெயில், கஸ்டமர் சர்வீஸ் இருக்கும், அவனுக்கு ஒரு மெயில் போடு, இந்த மாதிரி என்னோடய பேக் டேமேஜ் ஆச்சு, ப்ளஸ் இந்த மாதிரி நீங்கள் ஒரு கிளியர் கட் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லாதனால நாங்கள் அங்கே சஃபர் ஆனோம், ப்ளஸ் இது உள்ளே இருந்த திங்ஸும் வீணாக போச்சு இந்த ஓட்டை விழுந்ததுனால என்ன சொல்லி மெயில் போடு என்ன சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களும் சின்சியராக அதை மெயில் போட்டு ஃபாலோ பண்ணாங்க. ஒரு ஃபஸ்ட் மெயிலுக்கு அவங்க பெருசாக ஆன்சர் பண்ணல. செகண்ட் மெயில் போட்டு உடனே அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. ஏன்னா இது எங்கேயா கன்சியூமர் கோர்ட் மாதிரி போச்சுன்னா லண்டன்லலாம் ரொம்ப ஷூட் அதிகமாகுமேன்னு சொல்லிட்டு அவங்க உடனே ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, we will look into திஸ்ன்ட்டு. அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட டாக்குமெண்ட் ஏதாவது பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டேமேஜ் ஆனதை எப்படியும் கண்டிப்பாக அவங்களும் நோட் பண்ணியிருப்பாங்க. ப்ளஸ் கேமரா எவிடன்ஸ் ஏதாவது இருந்திருக்கும், அதெல்லாம் பார்த்து அவங்க அக்செப்டட் அந்த கட்டு அங்கே தான் இருக்குங்கிறத அக்செப்ட் ஆன உடனே settle your ப்ராப்ளம்னு சொல்லி மெயில் பண்ணியிருந்தாங்க. ஆல்மோஸ்ட் ஆஃப்டர் டூ மந்த்து, கிட்டத்தட்ட டூ மந்த்து இல்லை ஒன் அண்ட் ஆஃப் மந்த்துக்கு அப்புறம் அவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஒரு நாலு அஞ்சு சூட்கேஸ் மாடல் அனுப்பிச்சு இதில் உங்களுக்கு எது வேணும்னு சூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி ஃபோட்டோகிராஃப் அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒன்று சூஸ் பண்ணோம். அந்த சூட்கேஸ் பேக்கு அந்த சூட்கேஸையும் டெலிவரி கொடுத்துட்டாங்க. ப்ளஸ் அது உள்ளே இருந்த ஐட்டங்கள் வீணாக போச்சுன்னு நாங்கள் சொன்னதுனால, ப்ளஸ் அதில் நம்ம மன உளைச்சல் இதை எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டாலர் காம்பன்சேஷன் கொடுத்துருக்குறாங்க. த்ரீ ஹண்ட்ரட் டாலருங்கன்னா almost thirty thousand thirty thousand plus அதை காம்பன்சேஷனாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்மளோட அஸ் ஏ நுகர்வோர், அஸ் ஏ consumer, நம்மளுக்கு என்ன லாஸோ இல்லை என்ன நம்ம எந்த இடத்துல கரெக்டாக நம்ம டீல் பண்ணல, அவங்க சரியான சர்வீஸ் கொடுக்கலன்னா கண்டிப்பாக தட்டி கேட்டால் இந்த மாதிரி கிளைம் பண்ணலாம். அதனால் எங்கேயாவது உங்களுக்கு இந்த மாதிரி கஸ்டமர் இருந்தால் தயங்காமல் முதல்ல அதில் நம்ம சக்சீட் ஆகிறோமோ இல்லையோ அப்ரோச் கன்சர்ன் பீப்புளை அப்ரோச் பண்ணுங்கள், மெயில் போடுங்க. மெயில் போடுறதெல்லாம் கொஞ்சம் அத்தன்டிகேட் பண்ணி வைங்க. யாருக்கு போட்டோம் ரெக்கார்டு இருந்ததுன்னா நம்ம தேவைப்பட்டால் அதை ஃபர்தர் எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். இந்த மாதிரி காம்பன்சேஷன் வாங்குறதுங்கிறது நம்ம அதை மீன் பண்ணல. பட் அன்னைக்கு நடந்த அந்த இன்சிடெண்ட் அவங்க கொஞ்சம் பொலைட்டாக நம்மளை ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், கொஞ்சம் இது பண்ணியிருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி போகும்போது ஏர் இண்டியாவில் ட்ராவல் பண்ணும்போது எக்ஸஸ் லக்கேஜ் இருந்தது. அவங்க சொன்னாங்க இதுக்கு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுங்க, will allow அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு எக்ஸஸ் அமௌண்ட் பே பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த டீல் நல்லா இருந்தது. இங்கே ஏதோ நம்ம எமிரேட்டுன்னொன்னே நம்ம ஏதோ என்ன பஞ்சம் பழைக்க போகிறதுக்கு இந்த துபாய்க்கு போவாங்கள்ல ஏதாவது குதிரை ஓட்டுறதுக்கு அந்த மாதிரி நினச்சிட்டு அவங்களோட பிஹேவியர் வந்து பாடி லாங்குவேஜ் வேறு மாதிரி இருந்தது. அதனால தான் இந்த மெயில் போட்டு விடாமல் பிடிச்சது. ஸோ அதனால் கன்சியூமராக இருங்க, நல்ல கன்சியூமராக இருங்க, கண்டிப்பாக விடாதீங்க.